பொலிகின்ற நின்றாள் புகுதப் பெற்று என்னை விடுதி கண்டாய் அழிதேர் விளரி ஒலி நின்ற பூம்பொழில் உத்தரகோசமங்கைக்கு அரசே மலி நின்றதின் சிலையால் எரித்தாய்புறம் மாறுபட்டே ஏழு இசைகளில் ஒன்றான விளரி என்னும் பண்ணினை பாடி தேனுக்காக பூக்கள்தோறும் அலைகின்ற வண்டினங்கள் நிறைந்த பூங்காக்கள் சூழ்ந்த திரு உத்தரகோசமங்கைக்கு அரசே மிக்க வலிமை வாய்ந்த மேருமலையை வில்லாக கொண்டு உம்பால் பகை கொண்ட அரக்கர்கள் மூவர்தம் திரிபுறங்களையும் எரித்தீர் அன்றியும் ஒப்பற்ற பெருவீரராகவும் விளங்கும் இறைவா உலகப்பற்றுக்களால் மெலிந்து வருந்துகின்ற என் உடம்பினை போக்காது யான் விடுதலை பெறாமல் இவ்வுலகில் கிடந்து விட வேண்டாம் யான் அழகு நிறைந்த உம் திருவடி மலர்களில் அடைக்கலம் பெற அருள் செய்வீராக